ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த அரபு நாட்டுக்கு வந்து வேலைக்கு வராங்கல்ல, அதில் வந்து வெளி விசால தனியாக வந்து வேலை செய்கிறவங்களும் இருக்காங்க, இல்லை ஃபேமிலியோட வந்து செய்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களாம் எப்படின்னா நம்ம ஊர் சாப்பாடெலாம் அதிகமாக மிஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க ரூமில் சமைச்சு சாப்பிட்டுக்குவாங்க. இல்லை கடைக்கு வெளி கடைக்கு வெளியே போனாலுமே நம்ம இந்தியா கடை நிறையா இருக்குது. இப்போ நம்ம இந்தியாவில் என்னென்ன விற்கும் ஏ டு இசட் எல்லாமே இங்கேயும் இருக்குது. விருப்பமாக இருக்குது வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க. ஆனால் என்ன மாதிரி அரபி வீட்டுங்களுக்கு வேலைக்கு வீட்டு வேலைக்கு வர மாதிரி எங்களுதெல்லாம் கொடுமடா சாமி, எனக்குலாம் லீவு கூட கிடைக்காது. ரெண்டு வருஷம் வரைக்கும் அவங்க வீட்டிலே தான் இருக்கணும். என்னென்னா அவங்க சமைக்கிறதா சாப்பிட்டாகணும். நம்ம ஊர் சாப்பாடு இந்த இட்லி தோசை பொங்கல் இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதெல்லாம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குமே. அவ்வளோ ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி தாங்க அந்த மாங்காவும். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வீட்லேயுமே வந்து மாமரம் இருக்கும், எங்கள் வீட்லேயுமே வந்து மாமரம். எங்கெல்லாம் சீசனில் காய் காய்க்கும் நாங்கள் வேணுன்றப்ப பறித்து இந்த மாதிரி உப்பு மிளகா வச்சு சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டு பழக்கம். சின்னதுலேருந்தே இந்த மாதிரி சாப்பிட்டு பழக்கம். இங்கெல்லாம் அது கிடைக்கவே கிடைக்காது. மாங்காய் வந்து வாங்கிட்டு வருவாங்கன்னா பழமாக தான் வாங்கிட்டு வருவாங்க. ஃபஸ்ட் டைம் காயாக வாங்கிட்டு வந்தாங்கப்பா. என்ன பண்ண, நம்ம கம்முன்னு இருப்போமா? ஒரு மாங்காய் அப்படியே சுட்டுட்டோம் பாரு. எடுத்துன்னு போயிட்டு உப்பு மிளகாலாம் வச்சு, இங்கே அம்மிக்கல்லாம் கிடையாது பார்த்துக்கோங்க. அந்த ஏலக்காய் நசுக்கிறதுக்கு ஒரு இது வச்சுருக்காங்க, அதில் போட்டு நல்லா நசுக்கி வச்சு சாப்பிட்டேன் பாரு. அம்மாடியோ வேறு லெவலில் இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு, ஏன்னா மாங்காய் சாப்பிட்டாவே வயிறு வலிக்கும். இதில் வந்து ஒண்டியாக சாப்பிட்டோம்னா இவ்வளோ தூரம் ரொம்ப வயிறு வலிக்கும்ல. அது எங்கள் பக்கத்தில் வந்து ஸ்ரீலங்காக்கார அக்கா, தமிழ்கார அக்காலாம் இருக்காங்க. அவங்களுக்குலாம் எடுத்துன்னு போய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்கேன். அவங்க வெளியே வந்தாங்கன்னா அவங்களுக்கு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வரேன். ஆனால் கொஞ்சம் தாங்க காரம் வச்சு நசுக்கி சாப்பிட்டேன். ஆனால் அது ஒரு நாலு மிளகா தான், ஆனால் ரொம்ப காரமாக இருக்குது. காரம் தாங்க முடியல. தண்ணி குடிச்சிட்டு சரி அவங்களுக்கு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வரேன். Okay friends, bye.